நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது மனோ இருக்காங்கல்ல, மனோ வந்து தமிழ் மேலே திருட்டு பட்டம் கட்டிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்குமா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம மனோ விறுவிறுன்னு நம்ம தமிழோட ரூமுக்குள்ளே வராங்க. ரூமுக்குள்ளே வந்து அங்கனக்குள்ளே துணி புக்ஸ் எல்லாமே இருக்குல்ல, எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கீழே போட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து நம்ம தமிழ் வந்து கேட்குறாங்க, எதுக்கு இப்போ என்னோடய புக்ஸ் இதெல்லாம் துணியெல்லாம் தூக்கி தூர போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எதையுமே கண்டுக்கிறாமல் திருப்பியும் அது அந்த ட்ராயர்லாம் திறந்து உள்ளே என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் தூக்கி கீழே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து எழிலோட அம்மா வராங்க. அவங்க வந்தோடனே, அம்மா மனோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்கு தமிழோட ரூமுக்குள்ளே வந்து இப்படி அவங்களோட புக்ஸ் எல்லாம் தூக்கி கீழே போட்டுக்கிட்டு இருக்க, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆண்டி என்னோட ஒரு செயினை காணும் ஆண்டி, அதனால தான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தமிழ் வந்து சொல்கிறாங்க, உங்கள் செயினை காணும்னா நீங்கள் தொலைச்ச இடத்துல போய் தொட வேண்டியதானே, எதுக்கு ஏன் என்னோட ரூமுக்குள்ளே வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இங்கே பாரு, இந்த வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு பிராடுத்தனம் பொய் சொல்கிறவ எல்லாமே நீ தான், அதனால் கண்டிப்பாக என்னோட செயினை தூக்கி நீ தான் உன்னோட ரூமுக்குள்ளே வச்சுருப்ப, அதனால தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மனோ சொல்கிறாங்க. உடனே வந்து நான்லாம் தூக்கலை, ஒழுங்காக இந்த இடத்த விட்டு வெளியில் போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தமிழ் சொல்கிறாங்க. அதை ஒன்றுமே கண்டுக்கிற மாதிரி தெரில மனோ. உடனே எழிலோட அம்மா சொல்கிறாங்க, அம்மாடி மனோ இதெல்லாம் ரொம்ப தப்புமா, உனக்கே தெரியாதா, நீ ஒரு பெண் தானே, உன்னோட மனசுக்குள்ளே வந்து ஒரு பெண்ணோட மனசு உனக்கு தெரியாதா, அதனால் அந்த பொண்ணு தூக்கியிருப்பா, நீ நம்புறியா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழிலோட அம்மா கேட்குறாங்க. உடனே வந்து மனோ வந்து சொல்கிறாங்க, ஆண்டி கண்டிப்பாக இவ தான் ஆண்டி தூக்கியிருப்பா, எனக்கு நல்லா தெரியும், அதனால தான் நான் இவளோட ரூமில் வந்து தேடிக்கிட்டு இருக்கேன். இத்தனை வருஷமாக நம்ம வீட்டில் நம்ம எல்லாருமே இருக்கோம், ஒரு பொருள் கூட காணாமல் போயிருக்கா, இவ வந்ததுலேருந்து தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு, கண்டிப்பாக இவ தான் தூக்கியிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாத்தையுமே அவங்க ரூமில் எல்லாத்தையுமே தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம தமிழ் வந்து நான் இல்லை நான் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா கவின் வந்து பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே வராங்க. என்னென்னு பார்த்தா கையில் ஒரு செயினோட வராங்க. பாட்டி இது யார் செயின் பாருங்கள், இந்த செயின் வந்து சோஃபாவில் கிடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தூக்கிட்டு வராங்க. அந்த செயினை பார்த்தா அந்த செயின் தான் நம்ம மனோவோட செயின். அதை பார்த்தோன்னே மனோவுக்கு என்ன சென்றதுனே தெரில. இப்போ என்னம்மா சொல்ல போகிற மனோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எழிலோட அம்மா கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. மனோ வந்து தலையை குனிஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.